இயேசு நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார் என்று என்னிடம் ஒரு கிறிஸ்தவ சகோதரி கூறினார். நான் நம் சிவபெருமான் நமக்காக ஆலகால விஷம் குடித்தும் உயிருடன் இருக்கிறார் என்றேன். மேலும் நீங்களே படித்து குழந்தைகளுக்கும் கட்டாயம் கற்றுக் கொடுங்கள் என்றேன். இயேசு 3 ஆணிகளால் அடிக்கப்பட்டு சிலுவையில் மரித்தார் என்றார்கள். அதற்கு பிதாமகர் பீஷ்மர் நூற்றுக்கணக்கான அம்புகளால் அர்ஜுனனால் துளைக்கப்பட்டும் உயிருடன் இருந்தார் என்றேன். மூன்றாம் நாள் நகங்கள் அகற்றப்பட்டபோது வாலிப இயேசு சுயநினைவுக்கு வந்தார் என்றார்கள் நனன. அதே நேரத்தில் தாத்தா பீஷ்மர் 58 நாட்கள் அம்பு படுக்கையில் முழு சுயநினைவுடன் இருந்து அனைவருக்கும் வாழ்க்கை, ஆன்மீகம், அறிவு ஆகியவற்றின் விலை மதிப்பற்ற சொற்பொழிவுகளை வழங்கினார். மேலும் தனது உடலை விட்டு தான் விருப்பப்பட்ட காலத்தில் உயிர் துறந்தார். நம் பாரத தேசத்தில் பிதாமகன் பீஷ்மரைப் போல் எண்ணற்ற கர்மயோகிகள் இருந்திருக்கிறார்கள். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். சிவன் திருவிளையாடல் செய்த அனைத்து தலங்களும் இந்தியாவில் இருக்கின்றது. திருமால் அவதாரம் எடுத்த அனைத்து இடங்களும் இந்தியாவில் இருக்கிறது. ஆனால் இயேசுவுக்கும் இந்தியாவுக்கும் என்ன சம்பந்தம்? நமக்கும் இயேசுவுக்கும் தான் என்ன சம்பந்தம்? நாம் ஏன் டிசம்பர் 25 கொண்டாட வேண்டும்? நம் வீட்டில் ஏன் பிளாஸ்டிக் கிறிஸ்துமஸ் மரத்தை வைக்க வேண்டும்? ஒரு போதும் இந்த மதமாற்ற வலையில் விழ வேண்டாம். நம் முன்னோர்களிடமிருந்து பெறப்பட்ட அறிவியல் பூர்வமான சனாதன கலாச்சாரம் நம் வாழ்க்கையை பெருமையாக ஆக்குகிறது. மதமாற்ற கும்பல்களின் சூழ்ச்சி வட்டத்திலிருந்து உங்கள் குழந்தைகளை காப்பாற்றுங்கள்.